அந்த கூட்டத்திலே அவர் பேசும் பொழுது, காங்கிரஸ் ஆட்சியில் நாராயணசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது 5 ஆண்டு காலம் வளர்ச்சி எதுவும் ஏற்படவில்லை, தொழிற்சாலைகள் கொண்டு வரவில்லை, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருந்தது. நாராயணசாமியுடைய அரசு ஊழலிலே சிக்கியிருந்தது. 15,000 கோடி ரூபாய் அவர் ஊழல் செய்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர் ATM machine போல செயல்பட்டு காங்கிரஸ் கட்சியின் தலைமைக்கு நிதியை கொடுத்திருக்கிறார். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சொந்தமான இடத்தை எல்லாம் அபகரித்திருக்கிறார். மலைவாழ் மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட சென்டாக்கினுடைய இடத்தை ஏலம் போட்டு விற்றிருக்கிறார் என்று சரமாரியான குற்றச்சாட்டை என் மீது சுமத்தியிருக்கிறார். மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களுக்கு நான் கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்கின்றன. எந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கிறது? புதுச்சேரி மாநிலத்தில் NR பாஜக ஆட்சியில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்கள் வெளியே நடமாட முடியவில்லை, நில அபகரிப்பு, வீடு அபகரிப்பு நடைபெறுகிறது, காவல்துறையானது கட்ட பஞ்சாயத்து அலுவலகமாக செயல்படுகிறது என்று தொடர்ந்து நாம் வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் காங்கிரஸ் ஆட்சியை பற்றி அவர் குறை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அது மட்டுமல்ல, தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கவில்லை என்று கூறியிருக்கிறார். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொரோனா பெருந்தொற்று இருந்த சமயத்தில் கூட புதுச்சேரியில் புதிய மருந்து தொழிற்சாலைகளுக்கெல்லாம் அனுமதி கொடுத்து அவைகள் திறக்கப்பட்டன. அதனால் வேலை வாய்ப்புகள் உருவாகியது.
அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் மத்திய அரசாங்கம் புதுச்சேரி மாநிலத்துக்கு கொடுக்கும் நிதியை குறைத்து 22% எங்களுக்கு கொடுத்தது. அவர்கள் கொடுத்த மானியமே ஒவ்வொரு ஆண்டும் 2200 கோடி ரூபாய் தான். இதில் 15,000 கோடி ஊழல் எப்படி நான் செய்ய முடியும்? இது 15 ஆண்டுகள் ஆனால்தான் அப்படிப்பட்ட ஊழலை ஒருவர் செய்ய முடியும். அது மட்டுமல்ல, நான் ஏடிஎம் மிஷினாக இருந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கு நிதி கொடுத்ததாக அவர் கூறுகிறார். ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை என் மீது கூறியிருக்கிறார். இதற்கு அவரிடம் ஆதாரம் இருக்கிறதா? நான் 15,000 கோடி ரூபாய் ஊழல் செய்ததற்கான எந்த முகாந்திரத்தை வைத்து அவர் பேசுகிறார்? எந்த ஆதிதிராவிட மக்கள் நிலத்தை நான் அபகரித்தேன்? எந்த சென்டாக்கிலே கொடுக்கப்பட்ட மலைவாழ் மக்கள் கொடுக்கப்பட்ட இடத்தை நான் விற்றேன்? இதற்கெல்லாம் திரு அமித்ஷா அவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். ஒரு அப்பட்டமான கலப்படமில்லாத பொய்யை காரைக்கால் பகுதியிலே அவர் பேசுகின்ற பொதுக்கூட்டத்திலே பேசியிருப்பது மிகுந்த வேதனையை தருகிறது. காரைக்கால் மக்கள், புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு அரசியல்வாதியை பற்றி தெரியும். யார் ஊழல் செய்தார்கள், யார் ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் தெரியும். தொடர்ந்து 4 ஆண்டுகளாக என்ஆர் பாஜக ஆட்சியில் முதலமைச்சரிலிருந்து, உள்துறை அமைச்சரிலிருந்து, விவசாயத்துறை அமைச்சர், 30% கமிஷன் பொதுப்பணித்துறை அமைச்சர் என்று சரமாரியான குற்றச்சாட்டுகளை, 28 குற்றச்சாட்டுகளை இந்த ஆட்சியாளர்கள் மீது நாங்கள் சொன்னோம். எங்களுடைய ஆட்சி 2014 2021 வரை நடந்தது. இப்பொழுது என்ஆர் பாஜக ஆட்சி 5 ஆண்டு காலம் நடைபெறுகிறது. இந்த 5 ஆண்டுகளில் புதுச்சேரியை பெஸ்ட் மாநிலமாக மாற்றுவோம் என்று மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் சமயத்திலே சொன்னார். 2021 சொன்னார். அது பெஸ்ட் மாநிலமாக ஆகியிருக்கிறதா? இவர்கள் ஏதாவது ஒரு புதிய தொழிற்சாலை கொண்டு வந்திருக்கிறார்களா? இவர்கள் ஏதாவது ஒரு கட்டுமான பணியை செய்திருக்கிறார்களா?
புதுச்சேரி மாநிலத்தில் ஏதாவது புதிய திட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறார்களா? மேம்பாலங்களை கட்டியிருக்கிறார்களா? இந்த 5 ஆண்டு கால சாதனையை சொல்லிவிட்டுத்தான் இனிமேல் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம் என்று மக்கள் மத்தியிலே சொல்ல வேண்டும். ஆனால் இவர்கள் ஒரு சாதனையும் செய்யாத காரணத்தால் திரு அமித்ஷா அவர்கள் இந்த ஆட்சியை பற்றி, 5 ஆண்டு கால ஆட்சியை பற்றி அவர் ஒன்றுமே பேசவில்லை. இது நிதர்சனமான உண்மை. இந்த 5 ஆண்டுகளிலே என்ஆர் பாஜக ஆட்சியினுடைய அவர்கள் என்ஆர் பாஜக ஆட்சியினுடைய சாதனை என்ன? இந்த சாதனை இருந்தால் அவர் சொல்லி இருப்பார், திரு அமித்ஷா அவர்கள் சொல்லி இருப்பார். இதுல வேதனை தான் மிஞ்சி மிஞ்சி இருக்கிறது. நான் அதாவது அவர் மேடையில யார் யாரை அமைத்து வைத்துக் கொண்டு அவர் பேசியிருக்கிறார். போலி மருந்து ஊழலிலே சிக்கி இருக்கின்ற மரியாதைக்குரிய ஏம்பலம் செல்வம் அவர்கள், அவர் சபாநாயகர், நேரடியாக அவருக்கு தொடர்பு இருக்கிறது. இந்த ஆதாரத்தோடு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அவர் அந்த போலி மருந்து தயாரித்து விற்பனை செய்த திரு ராஜா அவர்களோடு டெல்லிக்கு சென்று மரியாதைக்குரிய மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் அந்த ராஜாவுக்கு 100 கோடி ரூபாய் வங்கி கடன் கொடுக்க வேண்டும் என்று அவர் சிபாரிசு செய்ததை அவரே நேரடியாக ஒத்துக்கொண்டிருக்கிறார். அவரை பக்கத்திலே வைத்துக் கொண்டு தன்னுடைய சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து இப்பொழுது அமைச்சராக இருக்கின்ற மரியாதைக்குரிய நமச்சிவாயம் அவர்களை வைத்துக் கொண்டு 15,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய ரேஷன் மஞ்சள் ரேஷன் கார்டை சிவப்பு ரேஷன் கார்டாக ஆக்குவதற்கு லஞ்சம் வாங்கியவர்களை வைத்துக் கொண்டு எங்கள் ஆட்சியில் நான் ஊழல் செய்ததாக கூறுகிறார் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள். நான் அவரிடம் சவால் விடுகிறேன். நான் எந்த விசாரணைக்கும் தயார். புதுச்சேரி மாநில அரசு விசாரணை வைக்கிறதா அல்லது சிபிஐ விசாரணை வைக்கிறீர்களா அமலாக்க பிரிவுத்துறை விசாரணை வைக்கிறீர்களா? வருமான வரித்துறை விசாரணை வைக்கிறீர்களா? எந்த விசாரணைக்கும் நான் தயார். என் மீது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு, ஊழல் குற்றச்சாட்டு இருந்தால் நான் அரசியலை விட்டு வெளியே போயிடுவேன், விலகிவிடுகிறேன். ஆனால் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் இந்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கவில்லை என்றால் அவர் உள்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு செல்வதற்கு தயாராக. புதுச்சேரி மாநில மக்களை ஏமாற்றுவதற்காக காங்கிரஸ் கட்சியின் மீதும் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள் மீதும் எங்கள் மீதும் சேரை வாற்றி பூசுவது ஒரு உள்துறை அமைச்சருக்கு அழகல்ல. இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சராக இருக்கிறவர் தான் பேசுவதற்கு முன்பு ஆதாரங்களை வைத்துக் கொண்டு பேச வேண்டும். அவர் மூன்றாம் தர அரசியல்வாதி அல்ல. இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சர் பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரதமருக்கு அடுத்து இருக்கிறவர். அவர் ஒரு தவறான தகவல்களை, உண்மைக்கு புறம்பான செய்திகளை காங்கிரஸ் கட்சி மீது களங்கம் விளைவிக்க வேண்டும், எங்கள் மீது களங்கம் விளைவிக்க வேண்டும் என்பதற்காக சரமாரியாக குற்றச்சாட்டுகளை கூறியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆகவேதான் எந்த விசாரணைக்கும் நான் தயார். நிரூபிக்கவில்லை என்றால் உள்துறை அமைச்சர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய தயாரா என்ற கேள்வியை நான் மக்கள் மத்தியிலே வைக்கிறேன்.
மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் 5 ஆண்டுகளுக்கு பிறகு சென்ற சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு முறை வந்தார்கள். அதற்கு பிறகு இப்பொழுது வந்திருக்கின்றார்கள். இந்த 5 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய உள்துறை அமைச்சர் அவர்கள் குறிப்பாக புதுவை அரசாங்கத்திற்கும் புதுவை மக்களுக்கும் எந்த விதமான ஒரு நல்ல செய்தியை கூட அவர்கள் தரவில்லை என்று சொன்னார். எதையும் நான் கொடுக்கிறேன்னு சொல்லவே இல்லை. நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையே இல்லை, சுத்தமாவே இல்லை. அது மட்டும் இல்லை, வெறும் கையோட வந்திருக்கார். புதுவை மக்களை ஏமாற்றுவதற்காக வெறும் கையோடு வந்திருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். எல்லாத்துக்கும் மேல பார்த்தீங்கன்னா காரைக்காலில் வந்திருக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய மீன் போட்டு, ஃபிஷரிஸ் போட்டு 2 போட்டை இலங்கை அரசாங்கம் எடுத்துட்டு போயிருக்கு. அதுவும் 2 அன்னைக்கு தான், அன்னைக்கு முதல் நாள் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ஆனா அந்த மீனவ சமுதாயத்தை பத்தி அவர் எதுவுமே பேசல.
எந்த விதமான ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு அவங்கள வந்து விடுதலை பண்ணி கொடுக்குற, இல்லை வந்து அந்த படகுகளை வாங்கி கொடுக்குற அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு
பாதுகாப்பு பாதுகாப்பு.
பாதுகாப்பு, அது எந்த விதமான ஒரு நடைமுறையும் அவர் செய்யலை. அவர் எதுக்கு வந்தாருன்னு தெரியல. 5 வருஷத்துக்கு முதல்ல வந்தாரு, இப்ப ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப வந்திருக்கிறார். சரி, நான் என்ன நினைச்சேன், சனிக்கிழமை வராரு, அவர் வந்து சனீஸ்வரன் கும்பிடுறதுக்கோசரம் வந்தாரு, வந்திருப்பாருன்னு நான் நினைச்சேன். ஏன்னா போன தடவை இங்க வரும்பொழுது நம்ம சாமி சித்தானந்த சாமி கோயில்ல யானையை வச்சு ஒரு பூஜை பண்ணாரு. அந்த மாதிரி ஏதோ ஒரு பூஜை பண்ணதான் வந்திருக்கிறாரு அப்படின்ற மாதிரி நினைச்சேன். அவர் பூஜையே பண்ணலை. பூஜை பண்ணாம நேரா போய் சுவல் விளம்பரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தாமரை ஒரு பெயிண்ட் அடிச்சுட்டு போயிட்டார். அதாவது தேர்தல் முறைகளை ஆரம்பிக்கின்ற விதமாக வந்து செல்வதை போல காட்டி. அதோட இல்லை, நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க, இந்த 5 வருஷத்துல இந்த அரசாங்கம் செய்த ஊழல் பட்டியெல்லாம் நம்ம பட்டியல் போட்டு கொடுத்துருக்கோம். கவர்னர்கிட்ட கொடுத்தோம், ஜனாதிபதி கிட்ட கொடுத்துருக்கோம். ஜனாதிபதி அவர்கள் கடிதம் எழுதும் போது அரசாங்கத்திற்கு அனுப்பி இருக்கின்றேன் என்று சொல்லக்கூடிய ஒரு விளக்கத்தை எங்களுக்கு தந்திருக்கிறார். அரசாங்கம் பார்த்தீங்கன்னா நேரடியாக வருவது பார்த்தீங்கன்னா மதிப்பிற்குரிய உள்துறை அமைச்சர்கிட்ட தான் வருவது. பிரதமர்கிட்ட வந்து அடுத்தது யாரு பார்த்தீங்கன்னா முதல்ல உள்துறை அமைச்சர்கிட்ட தான் வரும். என்ன வேதனை வந்து பாருங்க, 10,000 கோடி ரூபாய் மருந்து ஊழல். அந்த மருந்து ஊழல்ல முக்கியமான நபர், தொடர்புடைய நபர், அதற்கு ஆதரவாக இருந்தவர், அதற்கு ஆதரவாக செயல்பட்டவர் சபாநாயகர். அவரை பக்கத்துல வச்சுக்கின்னு 15,000 கோடி ரூபாய் ஊழல்னு சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன், 15,000 கோடி ரூபாய் ஊழலா? சரி, நீங்க பட்டியல் போடுங்க, ஆக்ஷன் எடுங்க, நடவடிக்கை எடுங்க, ஏன் எடுக்கல? நான் என்ன சொல்றேன், வந்து ஒரு மாசம் ஆகல, 2 மாசம் ஆகல, கிட்டத்தட்ட 60 மாசம் ஆயிடுச்சு. 60 மாசமா இவங்களுக்கு தெரியாதா? 60 மாசமா இவங்க என்ன பண்ணாங்க? 60 மாசமா எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம மறுபடியும் இந்த தேர்தல் வரும்போது இது சொல்றாரு. எதுக்கு 15,000 கோடின்னு சொல்றாரு? 10,000 கோடி ரூபாய் நம்ம மருந்து ஊழல் சொன்னதுனால அதை விட அதிகமா சொல்லணும் அப்படின்றதுக்கு தான் அந்த நம்பரை சொல்றாரு. அதை மறைக்கணும்னு பாக்குறாரு.
நான் என்ன கேட்குறேன், 10,000 கோடி 15,000 கோடின்னு சொல்லி 17,000 கோடி ரூபான்னு சொல்றீங்களே, எந்த துறையில நாங்க பண்ணுவோம், எந்த துறையில இருக்குது சொல்லுங்க பாப்போம். நீங்க உங்களுக்கு தெரியலன்னா கேளுங்க. உங்ககிட்ட பக்கத்துல இன்னொருத்தர் இருக்காரு, நமச்சிவாயம் இருக்கிறாரு. நீங்க நமச்சிவாயத்தை கேட்டு எந்தெந்த இடத்துல நீங்க சொல்லுங்கன்னு சொல்லுங்க. இப்ப நல்லா யோசனை பண்ணி பாருங்க. உள்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு? நான் வெளியிடுவேன், நான் வெளியிடுவேன், நான் வெளியிடுவேன். விஎன் அவர்கள் பட்டியலை போட்டு உனக்கு என்னென்னது இருக்குதுன்னு சொல்லிட்டாரு. ஆனா நீ அதுக்கு பதில் சொல்லல. பதில் சொல்லாம என்ன சொல்ற? நான் பட்டியலை கொடுத்துருவேன், பட்டியலை கொடுத்துருவேன், பட்டியலை கொடுத்துருவேன். பட்டியல் இருந்தா தானே உன்கிட்ட கொடுக்கறதுக்கு. பட்டியலே இல்லையே உன்கிட்ட. இல்லாத நான் இதை கொடுப்பேன் அதை கொடுப்பேன்னு சொல்லியிருந்து யாரை ஏமாத்துறதுன்னு தெரியும். இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த அரசாங்கம், இந்த மத்திய அமைச்சர் வந்தது தேர்தலுக்கோசரம் வந்தாரா, இல்ல புதுச்சேரி மக்களுக்கு நல்ல வார்த்தைகள் சொல்ல வந்தாரா? நான் என்ன கேட்கிறேன், எல்லாத்தையும் விட்டுருங்க. நம்ம முதலமைச்சர் என்ன சொன்னார் சட்டமன்றத்துல? நான் வந்து தேர்தலை புறக்கணிக்க தயார், மாநில அந்தஸ்து கொடுக்கவில்லை என்று சொன்னால் நான் தேர்தலை புறக்கணிக்க தயார்னு சொன்னார். சரி, இந்த முதலமைச்சர் போய் அங்க கூட்டணி பேசுறாரு. கூட்டணி பேசிட்டு கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்றாரு. யாரு? அமித்ஷா சொல்றாரு. ஆனா அந்த இடத்துல ஒரு வார்த்தை கூட மாநில அந்தஸ்தை பத்தி பேசவே இல்லை. ஒரு வார்த்தை கூட மாநில அந்தஸ்தை பேசல. ஆனா முதலமைச்சர் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு. மாநில அந்தஸ்து கிடைச்சிருமா, கிடைக்குமா, கிடைக்காதா ஒண்ணும் தெரியாது. ஆனா அவருக்கு கூட்டணியில 16 சீட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில சந்தோஷமா இருக்குது. இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, மாநில அந்தஸ்துக்கும் ஒண்ணும் இல்லை, நிதிக்குழுவில சேர்க்கறதுக்கும் எந்த விதமான வாக்குறுதி கிடையாது. அது பணி ஆணை குழு என்று சொல்லக்கூடிய அந்த சர்வீஸ் கமிஷன் என்று சொல்லக்கூடிய அதுக்கு உண்டானதும் எதுவும் இல்லை, தேர்வாணை அதுவும் எதுவும் இல்லை.
தேர்வாணி. தேர்வாணி.
எந்த விதமான ஒரு அறிக்கையோ கொடுக்குறங்கிற வாக்குறுதியோ இல்லாத ஒரு உள்துறை அமைச்சருடைய பயணம் தான் இது. அவர் எதுக்கு வந்தாருன்னு அவருக்கே தெரியல. அவர்கிட்ட பேசுறதுக்கே குழப்பமா இருக்கு. அவரே என்ன சொல்றாரு, ரங்கசாமி ஆட்சி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்றாரு.
அதான் சார்.
நாராயணசாமி ஆட்சி நல்லா இருக்குதுன்னு சொல்றாரு. அவர் சொன்ன மாதிரி நான் மாத்தி சொல்லி பாக்குறேன்.
அதாவது இந்த மாதிரி அவரு நாராயணசாமி ஆட்சி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலதான் அவர் வந்துட்டார். வந்த உடனே அவர் ஞாபகம், ஐயோ நம்ம பிஜேபி பக்கம் தானே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் தான் ரங்கசாமி பக்கம் பேசுறாரு. அவருக்கே தெரியுது நாராயணசாமியை விட ரங்கசாமி ஆட்சி மிக மிக மோசம்னு சொல்றத மனசார ஏற்றுக்கொள்ளக்கூடிய உள்துறை அமைச்சர். நான் என்ன கேட்கிறேன், நாங்க இன்னும் ஒரு 60 நாள் உங்களுக்கு டைம் கொடுக்குறோம். இல்லை 60 நாள் இல்லை, 30 நாள் டைம் கொடுக்குறோம். 30 நாளைக்குள்ள அந்த 15,000 கோடி ரூபாய்க்கு ஊழலுக்கு உண்டான அடையாளத்தை காட்டு. 15,000 வேணாம், ஆதாரத்தை காட்டுங்க.
ஆதாரத்தை காட்டு.
இல்லையா நான் என்ன 15,000 கோடி வேணாம், ஒரு சைபர் எடுத்துக்கலாம், 1,500 கோடிக்காவது ஊழலை காட்டுது. அதுவும் இல்லையா ஒரு சைபர் எடுத்துருங்க, 150 கோடிக்காவது நீங்க ஆதாரத்தை காட்டுங்க. அதுவும் இல்லையா ஒரு சைபர் எடுத்துருங்க, 15 கோடிக்காவது அடையாளத்தை காட்டுங்க. அதுவும் இல்லையா அந்த 5 எடுத்துருங்க, 1 கோடி ரூபாய்க்காவது நீங்க ஆதாரத்தை காட்டுங்க. ஆனா எதுவுமே இல்லாம ஒரு கதையை கட்டிட்டு வேடிக்கை காமிச்சிட்டு அரசாங்க பணத்தை எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க அங்க போய் காரைக்கால்ல அரசாங்க பணத்துல வந்துட்டு அரசாங்கத்தை பத்தி பேசாத, மக்களை பத்தி பேசாத, மீனவர்களை பத்தி பேசாத, எதிர்காலத்தை பற்றி பேசாத ஒரு உள்துறை அமைச்சருடைய பயணத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
வளர்ச்சிக்கு எந்த ஒரு அறிவிப்பு
எந்த அறிவிப்புமே இல்லை. இப்ப இவர் வந்து இங்க ஆவேசமா பேசினார் முதலமைச்சர், மாநில அந்தஸ்து கொடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்களும்
தேர்தலை புறக்கணிப்போம்.
தேர்தலை புறக்கணிப்போம்னு சொன்னாரு. இது அங்க போய் அமித்ஷா கிட்ட சொல்ல வேண்டியதானே,
கையில
அங்க போய் கையை கட்டிட்டு வர எதுக்கு அவங்க? இதெல்லாம் வந்து ஒரு வேடிக்கை காட்டுற மாதிரி இருக்குது. ரங்கசாமி அசம்பிளியில வேடிக்கை காட்டினாரு, அமித்ஷா அங்க காரைக்காலில் வேடிக்கை காட்டினாரு. இதுதான் எங்க பிஜேபியினுடைய நிலைப்பாடு, ரங்கசாமியினுடைய நிலைப்பாடு. இதை தான் நாங்க விளக்கம் கொடுக்கோம்.
அதாவது உள்துறை அமைச்சர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னு அவர் பேச்சில் நீங்க கேட்டீங்கன்னா, நாங்க இந்த மூடி கிடக்கிற ஆலைகளை திறப்போன்ற அவருடைய பேசும்போது 5 வருஷம் முடிஞ்சு போச்சு. இதைத்தான் 5 வருஷத்துக்கு முன்ன சொன்னீங்க மக்கள் மத்தியில. முதலமைச்சர் ரங்கசாமி சொன்னாரு, மோடி சொன்னாரு, நீங்க சொன்னீங்க. ரோடியர் பஞ்சாலையை திறப்போம், சுதேசி பஞ்சாலையை திறப்போம், பாரதி பஞ்சாலையை திறப்போம், கூட்டுறவு நிறுவனம்லாம் திறப்போம், நாங்க 15,000 பேருக்கு வேலை தொழிலாளிகள்லாம் கொடுப்போம்னு சொன்னீங்க. 5 வருஷம் முடிஞ்ச பிறகு இப்ப சொல்றீங்க, இப்ப சொல்றாரு உள்துறை அமைச்சர், நாங்க இந்த மில்லெல்லாம் புனரமைப்போம்னு சொல்றாரு. அவருடைய பேசும்போது தெரியுது. அப்ப 5 வருஷம் நீங்க இந்த மில்லை பத்தி ஒண்ணுமே கவனத்துல எடுத்துக்கல, இந்த மில்லை திறக்கணுன்ற எண்ணமே உங்களுக்கு இல்ல, அதுக்கு தேவையான நிதி கொடுக்கணும்னு இல்லை. இப்படிப்பட்ட முன்னுக்கு பின் முரண். அதாவது உள்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் நான் பரிதாபப்படுறேன்.
ஒரு இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சரா இருந்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டை சொல்ற ஒரு உள்துறை அமைச்சர் இந்த நாட்டுக்கு தேவையா? ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்றது இந்த நாட்டுக்கு தேவையா? அவரு ஒரு ரெண்டாவது ஸ்தானத்துல இந்த நாட்டில் பிரதமருக்கு அடுத்து இருக்கிற ஒரு உள்துறை அமைச்சர் வந்து ஒரு தன்னுடைய தரத்தை தாழ்த்தி ஏதோ பேசணும் என்ற மாதிரி பேசுறாருன்னா அவருடைய மனநிலை என்ன? அவர் வந்து காரைக்காலில் வந்து போய் பேசுறாரு. காரைக்கால் ஒரு ஆன்மீக பூமி, அங்க போய் பேசுறாரு. பிரதமர் என்ன சொன்னாரு? புதுச்சேரியில ஆன்மீகத்தை வளர்ப்பண்ணாரு. ஆனா இந்த உள்துறை அமைச்சர் வந்து அதாவது அந்த சனீஸ்வர பகவான் கோயில் பக்கத்திலே போய் பொய்யான குற்றச்சாட்டை எங்க ஆட்சி மீது கூறுறாங்க. அதாவது எந்த ஒரு உள்துறை அமைச்சரோ பிரதமரோ வந்தா நாங்க எங்களுடைய சாதனை 5 ஆண்டு செஞ்சோம், இந்தந்த சாதனை செஞ்சோம், இதனால நாங்க இனிமேல் ஆட்சிக்கு வந்தா இது செய்வோம், அதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுன்னு தான் கேட்கணும். இந்த 5 வருஷம் நீங்க ஒண்ணுமே செய்யாம அவர் சொல்லாத காரணம் என்ன தெரியுங்களா? இந்த ஆட்சியில ஒண்ணுமே நடக்கல 5 வருஷம். இந்த முதியோர் பென்ஷன் 500 ரூபாய் ஏத்தி கொடுத்து மகளிர் உரிமை தொகை கொடுத்து என்ன செஞ்சீங்க? ஏதாவது ஒரு மேம்பாலம் கட்டினீங்களா? தொழிற்சாலை கொண்டாந்தீங்களா? நிறைய நடத்துறாங்க, உங்களுக்கு தெரியும். முதலீட்டாளர் மாநாடு நடத்துறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஹோட்டல்ல வந்து அக்காடு ஹோட்டல்ல முதலீட்டாளர் மாநாடு நடக்கும். அப்புறம் இங்க ஒரு ஹோட்டல் இருக்குது, என்னது இங்க போத்தீஸ் பக்கத்துல
ரெசிடென்ஸ்.
ரெசிடென்சி ஹோட்டல்ல நடக்கும். அதாவது 3 மாசத்துக்கு ஒரு தடவை நடக்கும். ஏதாவது ஒரு தொழிற்சாலை வந்துதா? ஏதாவது ஒரு முதலீடு வந்துதா? ஒண்ணுமே செய்யாம 5 வருஷம், அதாவது 24 சீட்டு ஜெயிப்பாங்களாம். இவங்களால 4 சீட்டு கூட இந்த கூட்டணி ஜெயிக்க முடியாது. என்ஆர் பாஜக கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தலில் 4 இடம் கூட பெற முடியாது. ஏன்னா மக்கள் அவ்வளவு கோயிச்சு போய்க்கிறாங்க. நாங்க வந்து பாத யாத்திரை போகும்போது பார்த்தோம், மக்களுடைய எழுச்சியை பார்த்தோம், மக்களுடைய புன்முறுவல் எங்களை வரவேற்றதை பார்த்தோம், இந்த ஆட்சியை ஒழிக்கணும்னு சொல்றதை பார்த்தோம். பொதுவில் மக்கள் மத்தியில பேசும்போது நீங்க உங்க காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி வரணும்னு சொல்றதை நாங்க பார்த்தோம். அதனால இந்த உள்துறை அமைச்சருடைய அவர் பேசுறத புதுச்சேரி மாநில மக்கள், குறிப்பா காரைக்கால் பகுதி மக்கள் வந்து அனைவரும் புதுச்சேரி மாநில மக்கள் யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
தெரு கூட்டணி கட்சிகள் கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை
தமிழகத்துல நடக்குது, அது தொடர்ந்து நம்ம
காங்கிரஸ் தனித்து போட்டியா சார் புதுச்சேரியில?
இல்ல, நாம வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கடிதம் கொடுத்துருக்கு, பேச்சுவார்த்தைக்கு வரோம்னு சொல்லியிருந்தேன். தமிழ்நாட்டுல அங்க ஆரம்பிக்கும் போது இங்க ஆரம்பிக்கும்.
மரியாதை கொடுக்கறதுல திமுக மரியாதை கொடுக்கறதுல மாணிக்கம் தாகூர் சொல்லியிருக்காரு. மரியாதை என்ன கேட்கலாமே புதுச்சேரி எப்படி சார்?
இங்க மாதிரி
கடந்த முறையும் கூட்டம் நடந்தது, அப்போ கூட காங்கிரஸ்
கூட்டமே நடக்குது.
இல்லையே, எதிர்கட்சியாளர்கள் விசிக கம்யூனிஸ்ட்
நான் ஊர்ல இல்லை, அதனால கூப்பிடல.
காங்கிரஸ் தலைமையிலான பேச்சுவார்த்தை குழுவா, திமுக தலைமையிலான பேச்சுவார்த்தை?
பாண்டிச்சேரி பொறுத்தவரைக்கும்
அதான் சொல்றேன், தமிழ்நாட்டுல அவங்க கூட்டணியை பேச்சுவார்த்தை ஆரம்பித்ததற்கு பிறகு இன்னும் எங்க குழுவை அமைக்கல. பாண்டிச்சேரியை பொறுத்தவரையும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்குண்டான காங்கிரஸ் கட்சியில இன்னும் குழுவை அமைக்கவில்லை. அதை அமைச்சது எங்க கட்சியில அமைக்கணும், அதுக்கப்புறம் தான் நாங்க பேச்சுவார்த்தை.
பேச்சுவார்த்தை காங்கிரஸ்
அதாவது எங்க கட்சியில மற்ற கட்சிகள் கூட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு உண்டான குழுவை அமைத்ததற்கு பிறகுதான் அதை பற்றி நாங்கள் சிந்திக்கணும்.
தனித்து போட்டினாலும் காங்கிரஸ் தயாரா இருக்கா?
எப்படி இருக்கோ அப்படி பாத்தீங்கன்னா,
ஏன்னா அவங்க திமுக கண்டிப்பா நிற்கும் தயாரு, 19 தொகுதியிலும் நாங்க போட்டியிடுவோம்னு சொல்றாங்க. நீங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு சொல்லி
ஏன் எப்ப சொன்னாங்க தனிச்சு நிக்க தயாருங்க? ஓட்டு வாங்குறீங்க நீங்க. எங்க சொன்னாங்க தனிச்சு நிக்க தயாருன்னு?
ஜெகத் சொன்னார், ஜெகத் சொல்லியிருக்காரு, சொன்னாரு.
எப்ப சொன்னாரு? எப்ப சொன்னாரு? அவர் அப்ப சொன்னாரு, 5 வருஷத்துக்கு முன்ன சொன்னாரு.
30 காங்கிரஸ் வேண்டாம்.
அது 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 சொன்னது 5 வருஷத்துக்கு முன்ன சொன்னது இப்ப சொல்றீங்க.
போன வாரம் சொன்னாரு.
என்ன சொன்னாரு போன வாரம்? என்ன சொன்னாரு?
சொல்லி உதிக்கணும், முப்பது உதயசம் உதிக்கணும். காங்கிரஸ்
ஓடிட்டாரு.
அதாவது 30 தொகுதியிலையும் நாங்க வந்து ஜெயிக்கலன்னு சொன்னா என்ன நடக்குன்னு அவரே சொன்னாரு, உங்களுக்கு தெரியும்.
அவர் ஓடி
அந்த ஹோட்டல்ல வந்து இது என்னது இந்த ஹோட்டல்ல சுகன்யா கன்வென்ஷன் சென்டர் அவர் பேசுனது உங்களுக்கு தெரியும். அந்த வீடியோ எல்லாம் இருக்குது. அதுல நான் போக விரும்பல.
ஏ இருப்பா, நீ இந்த புழுகத்துக்கு தான் வந்திருப்பீங்க.
அதுதான் நான் அதுல போக விரும்பலன்னு சொல்லிட்டு
நம்மளும் போ, முடிஞ்சிருச்சு.
நான்
இது இது இது
இன்னும் தேர்தல் கூட்டணி பற்றி பேசுறதுக்கு உண்டான காங்கிரஸ் கட்சியிலே குழு அமைப்பை உருவாக்கப்படவில்லை.
இன்னும் அதிகாரம்
அது உருவாக்கணும்னு தமிழ்நாட்டுல உருவாக்கிட்டாங்க, அவங்க போய் கடிதம் கொடுத்துட்டாங்க.
குழு இன்னும் குழு அமைக்கல.
இன்னும் எங்களுக்கு குழு அமைக்கல. ரெண்டாவது தமிழ்நாட்டுல ஆரம்பிச்ச உடனே எங்களுக்கு குழு அமைச்சு நாங்க எப்படி பேசுறோம் எங்களுக்கு வழிகாட்டு.
இல்ல, அவரு பேட்டியில கொடுத்து இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பு தான் சொல்லுவோம்.
தலைமை காங்கிரஸ் தான்.
ஏம்பா நேத்து அன்பாளர் சிவா பேசும்போது கூட சொல்லியிருக்காரு, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பு.
அந்த குழு அமைச்சதுக்கு அப்புறம் தான் அதை நாங்க முடிவு.
ஏன் போய் டிபேட் பண்ண?
அப்படிதான் சொல்லியிருக்காரு.
அதே சிவா தான் சொன்னாரு 19 தொகுதியில நாங்க போட்டிடுவோம்னு. அது நீங்க பதில் சொல்லி
ஏன் நாங்க தான் 25 வேட்பாளர் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறோமே, எங்க கிட்ட 25 வேட்பாளர் இருக்கிறாங்கன்னு சொல்றேன்.
நாங்க ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குதுங்க எங்களுக்கு.
பாண்டிச்சேரியில வந்து இந்தியா இல்லாம மதசார்பற்ற இந்தியா கூட்டணி இயக்கம் இல்லை. இந்தியா கூட்டணின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. மதசார்பற்ற கூட்டணி பயன்படுத்துறாங்க.
யார் பயன்படுத்துறாங்க?
திமுக தரப்புல பயன்படுத்துறாங்க.
இல்ல, நேத்து இந்தியா கூட்டணி நேத்து இந்தியா கூட்டணி தான் அவர் சொல்லுவாங்க.
இந்தியா கூட்டணி இருக்கா?
நேற்று சொன்னாரு மேடையில், அந்த இதுல முஸ்லீம் மாநாட்டுல
நேத்து இந்தியா கூட்டணி மாநாட்டுல பேசணும் சொல்லி.
இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும்னு பேச.
சார், இல்ல சார், சூரியன் உதிக்கிறதுனால 30 பேர் கை வருமா? அது தெளிவா
அதான் முதல்ல பதில் சொல்லிட்டாருல.
அதாவது கையும் சூரியனும் எல்லா இடத்துலயும் உதிக்கும்.
சூரியன்.
சூரியன்
இல்ல போட்டு வாங்குறீங்க.
சார், அந்த 26 தொகுதி சொன்னாங்க, ஒரு 4 தொகுதி வந்து
என்னது?
அதாவது அமித்ஷா சொன்ன மாதிரி 24 தொகுதி அவர் சொல்லியிருக்காரு, மீதி 6 தொகுதி யாரு?
இல்ல, அவர் சொல்லும் போது 24 தொகுதி நான் வெற்றி பெற்றோம்னு சொல்றேன். 24 தொகுதி நம்மள ஆக்கத்துக்கு முயற்சி பண்ணணும் தான் சொல்றேன். நம்மள ஆக்கிடணும்னா என்ன அர்த்தம்? முயற்சி.
இல்ல, வெற்றி பெறுவாங்க.
இல்ல இல்ல, போன வாட்டி சொல்லும் போது 30 தொகுதியிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம்னு சொன்னார். இந்த வாட்டி 24வது நம்மளது ஆக்கணும்.
இறங்கி வந்து
ரெண்டுத்துக்கான வித்தியாசம் இருக்கு. நாங்க நீங்களே நாங்க 20 வாட்டி அதை பார்த்துருப்போம். 20 தொகுதியில எங்க நம்மளே ஆக்கி.
நன்றி, வணக்கம்.
வேணுகோபால் வந்து
என்னங்க?
வேணுகோபால்
வேணுகோபால் வந்து காலையில வந்து 10 மணிக்கு வர்றாரு தம்பி. பாத யாத்திரை வந்து 9 மணிக்கு நாம இதுல இருந்து ஆரம்பிக்கிறோம். ராஜீவ்காந்தி சிலையில இருந்து ஆரம்பிச்சு பெரிய மார்க்கெட்ல வந்து முடிக்கிறோம். அதுல அவர் நடுவுல வந்து கலந்துக்குவார், கலந்து சிறப்புரையார்.
கூட்டம் ஏதாவது இருக்கா சார்?
என்னங்க?
ஆலோசனை கூட்டம் என்ன இருக்கா?
ஆலோசனை கூட்டம் எதுவும் தனியா இல்லை தமிழ்நாட்டில்.
சென்னையே காலையில வராங்க. சென்னைக்கே காலையில வராங்க.
அதான் சென்னைக்கு 7:20க்கு வராரு. அங்கிருந்து பை ரோடு இங்க வந்துடுறாங்க.
பை ரோடு.
10 மணிக்கு இங்க வந்து சேர்ந்துறாங்க.